சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும், பயப்படாதே. ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். எல்லாமே நன்மையாக நடக்க வேண்டும் என்றுதான் எல்லோருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் எல்லாமே நன்மையாக நடப்பதில்லை. தீமையான காரியங்களும் நடக்கத்தான் செய்கின்றன. வசனம் சொல்வது போல தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்காவது நன்மை நடக்க வேண்டுமே, அவர்களுக்கும் சில நேரங்களில் தீமையல்லவோ நடக்கிறது என்ற கேள்வி நமக்கு ஏற்படுகிறது. இதை புரிந்து கொள்ள இந்த வசனத்திலே கோர்க்கப்பட்டுள்ள ஒரு வார்த்தையை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்மையாக நடக்கிறது என்று சொல்லாமல் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது எல்லாமே நன்மையாக நடக்கும் என்று சொல்லவில்லை, நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது தீமையே நடந்தாலும் அதுவும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்மை நடந்தாலும் நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கும், தீமை நடந்தாலும் நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கும். உதாரணத்திற்கு யோசேப்பின் வாழ்க்கையை பாருங்கள். அவன் எகிப்திற்கு அதிபதியாவதற்கு முன்பு ஏராளமான தீமைகள் நடந்தன. அவனுடைய சகோதரர்களை அவனை வெறுத்தார்கள். அவன் குழிக்குள்ளே தள்ளப்பட்டான். அவனை கொலை செய்வதற்கு அவனுக்கு எதிராக சதி திட்டங்கள் தீட்டப்பட்டன. அவன் அடிமையாக விற்று போடப்பட்டான், சிறைக்குள் தள்ளப்பட்டான். இப்படி பல தீமைகளை அனுபவித்தான். ஆனால் இந்த தீமைகள் எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக முடிந்தது. அதாவது அவன் எகிப்திற்கு அதிபதியானான். அவனுக்கு இந்த தீமைகள் எல்லாம் நடக்காமல் இருந்திருந்தால் அவனால் எகிப்திற்கே வந்திருக்க முடியாது, எது எகிப்திற்கு அதிபதியாகவும் ஆகியிருக்க முடியாது. ஆனாலும் இந்த வாக்குத்தத்தம் யாருக்கு பொருந்தும் என்றால், தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் கூறுகிறவர்களுக்கு மட்டும்தான். ஒரு தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து எனக்கும் எல்லாமே நன்மையாக நடக்க வேண்டுமென்றால் அது கனவிலும் நடக்காது. யோசேப்பை பற்றி நமக்கு தெரியும். அவன் அவ்வளவு உண்மையுள்ளவனாகவும் பாவத்திற்கு விலகி ஓடுகிறவனாகவும் இருந்தான். இதனால்தான் அவனுக்கு நடந்த தீமையெல்லாம் நன்மைக்கு ஏதுவாக மாறியது. அழைக்கப்பட்ட உங்களுடைய வாழ்வில் எல்லாமே தீமையாக நடக்கிறதா? பயப்படாதிருங்கள். தேவனிடத்தில் அன்பு கூறுவதை ஒரு நாளும் விட்டுவிடாதிருங்கள். தீமையின் பக்கம் ஒருபோதும் சாயாதிருங்கள். நிச்சயமாகவே ஒரு நாள் தீமையெல்லாம் நன்மையாக மாறிப்போகும். பயப்படாதிருங்கள். ஆமென்.